ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் ஊழியர்களே அவரை புகழுங்கள், அவரது பெயரை போற்றுங்கள். ஆண்டவரது பெயர் வாழ்த்தப் பெறுவதாக, இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்தப் பெறுவதாக. கீழ்த்திசை முதல் மேற்றிசை வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக. மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர். வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி. திருப்பாடல் நூற்றி பதிமூன்று ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து உம்முடைய கருணையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலான கடவுளை, விண்ணும் மண்ணும் ஆராதிக்கின்ற ஒரே கடவுளை, விண்ணகத்தை அப்பா விண்ணகத்திலிருந்து வையகத்தை குனிந்து பார்க்கிற கடவுளை ஒரு மனதாய் நாங்கள் துதித்து பாடி நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார். ஏழைகளை தூசிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார். வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகிறார். உயர்குடி மக்களிடையே தம் மக்களை உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கிறார் என்று சொல்லி அப்பா நீர் எப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை, உம்மை நம்புகிற பிள்ளைகளை, உம்மை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம், இறங்குகிற தெய்வம், கைவிடாத தெய்வம், தூக்கி நிறுத்துகிற தெய்வம், மறவாத தெய்வம், தள்ளாத தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எல்லா துதிக்கும் எல்லா கனத்திற்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுடலோடு திருரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வருகிறீர். எங்களுக்கு ஆன்ம உணவாய் மாறுகின்றீர், எங்களுக்கு பலனை தருகின்றீர். பாவத்துல நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு அப்பா, பாவ கூட்டுல நாங்கள் விழுந்து சிக்கி விடாதபடிக்கு, பாவ சேற்று அப்பா எங்களை மீண்டும் தள்ளி விடாதபடிக்கு உம்முடைய நீதியின் வலது கரத்தினால், உம்முடைய காயப்பட்ட கரத்தினால் நீர் எங்களை தாங்கி பற்றி பிடிக்கிறீர் ஐயா. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சூழ்ந்து நின்று நீர் பாதுகாக்கச் செய்கின்றீர். அப்பா நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட வரவில்லை என்றால் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் நடக்க முடியாது ஆண்டவரே. நாங்கள் கீழே விழுந்து விடுவோம் ஐயா. அப்பா உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை தூக்கி சுமக்கவில்லை என்றால் இரவும் பகலுமாய் இஸ்ராயேல் மக்களை அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக நீர் சூழ்ந்து நின்று பாதுகாத்தது போல உம்முடைய கரம் எங்களை பாதுகாக்கவில்லை என்றால், உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை தூக்கி சுமக்கவில்லை என்றால் அப்பா நாங்களும் கூட மடிந்து விடுவோம், நாங்களும் கூட கீழே விழுந்து விடுவோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிலைகுலையாமல் இருப்பதும் உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம், உம்முடைய இரக்கம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அப்பா, உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, ஆவியிலும் உண்மையிலும் உம்மை தொழுது பணிந்து கொண்டிருக்கிற எல்லா துதிக்கும் பாத்திரத்திற்கும் உரிய உம்மை மட்டுமே கண்முன் கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காகவும் நாங்கள் நன்றியோடு ஆராதிக்கிறோம். உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்மை தெரிந்தவர்கள், உம்மை தெரியாதவர்கள், உம்முடைய பரிசுத்த நாமத்தை அறிந்திருக்கிறவர்கள், அறியாதவர்கள் யாவரோடும் இணைந்து ஒரு குடும்பமாய் நீர் பரிசுத்தர், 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 துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் என்று சொல்லி உம்முடைய உன்னத நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஆராதித்து ஒரு குலமாய் ஒரு முழு மனதோடுமே நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு அப்பா உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய அன்பையும் உம்முடைய பிரமாணிக்கத்தையும் உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை, ஒரு நாளும் விட்டு கொடுப்பதில்லை என்பதை உணர்ந்தவர்களாக, ருசித்தவர்களாக, அனுபவித்தவர்களாக அறிக்கையிட்டு நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் செல்லும் பொழுதெல்லாம், எங்கள் வார்த்தையில், எங்கள் சிந்தனையில், எங்கள் நடத்தையில் நாங்கள் தவறும் பொழுதெல்லாம் உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை நீதி நெறிப்படுத்துகிறீர், எங்களை நீதி வழிக்கு கொண்டு வருகிறீர், நீர் விரும்புகிற பாதையில் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுடைய இருதயத்தில் நீர் பேசுகின்ற ஆமாண்டவரே, அநேக நேரம் ஆண்டவரே அப்பா இந்த உலகம்தான் நிரந்தரமானது. இதோ எங்களுடைய அழகும் எங்களுடைய அறிவும் எங்களுடைய அதிகாரமும் நாங்கள் இந்த உலகத்திற்கு சேர்த்து வைத்திருக்கிற அந்தஸ்தும் தான் நிரந்தரமானது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆமாண்டவரே அப்பா, ஒருவர் அழகு நிறைந்தவராகவும் அதிகாரம் கொண்டவராகவும் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் அதிபதியாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் தன்னுடைய வாழ்வை ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு ஒரு பயனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்முடைய சீடர்களுக்கு மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே அப்பா, உம்மை பின்பற்ற விரும்புகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். உண்மையான சீடத்துவ வாழ்க்கை வாழ விரும்புகிறவர், உண்மையாகவே உன்னை வாழ்நாளின் இறுதி நொடி வரைக்கும் பின்பற்ற விரும்புகிறவர் முதலில் தன்னலத்தை துறக்க வேண்டும். ஆமாண்டவரே, தன்மையம் சார்ந்த வாழ்க்கை வாழ்வதை விட்டுவிட்டு அப்பா உம்மை சார்ந்த வாழ்க்கையை இறை மையமாக வைத்து, உம்மை மையமாக வைத்து நாங்கள் எங்களுடைய உடலுக்கும் எங்களுடைய ஊனியல்பின் இச்சைக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் மறித்து உம்மோடு உம்மில் உமக்காக உம்மை சார்ந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களை எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, பொருள் சேர்த்து பணம் சேர்த்து உலகையே தங்களுக்கு ஆதாயமாக்கி கொள்ள போராடும் இந்த உலகில மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் மட்டும் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்ற உண்மையை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு மீண்டும் நினைவுறுத்துகிறீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமி தான் நிரந்தரமானது என்பதை நாங்கள் அப்பா உணராமல், நிரந்தரமற்றது என்பதை நாங்கள் உணராமல் போய்விடுகிறோம். ஆண்டவரே, பொய்யானவைகளை மெய்யாய்க் கொண்டு அப்பா நிரந்தரமற்றவைகளை நிரந்தரமானவைகள் என்று நினைத்து கொண்டு போலியான வாழ்க்கையை அப்பா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விசை எங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. உலகை ஆதாயமாக்க கொள்ள முற்படுவோர் அதை இழந்து விடுவர் என்று சொல்லுகிறீர். நற்செய்தியின் பொருட்டு அதை இழக்க துணிகிறவர் வாழ்வடைவர் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவர், எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற எத்தனையோ புனிதர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் தங்களுடைய உயிரை இழந்ததன் மூலம் இதோ நிலை வாழ்வை காத்து கொண்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள். உம் நாமத்தின் பொருட்டு தன்னுடைய வாழ்க்கை இழக்க துணிந்ததால் அப்பா நிலை வாழ்வை, பரலோக ராஜ்யத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள், சொந்தமாக்கி கொண்டார்கள். இதோ நாங்களும் கூட எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அப்பா எங்களை மறந்து எங்களை மறந்து இந்த உலகத்தை மறந்து எங்களுக்குரியவற்றை மறந்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக உம்முடைய ஆட்சியையும் உமக்குரியவற்றையும் நாங்கள் நாடி தேடும் பொழுது அப்பா நீர் எங்களுக்காக பரலோகத்தின் கதவுகளை திறந்து கொடுப்பீர் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்ப ஏற்பட்ட பரலோக ஆசீர்வாதத்தால் நீ நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிப்பதாக. அப்பா விண்ணகத்தை நோக்கி மட்டுமே எங்களுடைய கண்களை பதிய வைக்கக்கூடிய பரலோக வல்லமை நீர் எங்களுக்கு தருவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாதபடிக்கு அப்பா எங்களுடைய பயங்களும் எங்களுடைய கவலைகளும் எங்களுடைய கண்ணீரின் பள்ளத்தாக்குகளும் எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களும் எங்கள் நெருக்கடிகளும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிளவுகள், பிரிவினைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இழப்புகளும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வலைக்குள்ள நீர் எங்களை மூடி முத்திரையிடுவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி தருவதாக. அப்பா திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டுல நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நீரே எங்களுக்கு ஆலோசனை தந்து உம்முடைய இரக்கமிகு கண்களை எங்கள் மீது வைத்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு சொல்லித் தருவீராக. எங்களுக்கு ஆலோசனை தரும் தெய்வமாக, எங்களை வழி நடத்தும் தெய்வமாக, எங்களுக்கு முன் சென்று எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா விதமான பார்வோனின் படைகளையும் கோலியாத்தின் படைகளையும் முறியடித்து எங்களுக்காக பாதைகளை நீர் ஆயத்தப்படுத்துகிற தெய்வமாக இதோ இன்றைய நாளில் நாங்கள் உம்மை உணர்ந்து அறிந்து விசுவசித்து எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படிக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ எங்களை நீர் சொல்லித் தருவீராக, எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை நீர் நிரப்புவீராக, எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுதான் என்னை பிரிக்க முடியும் என்று சொல்லி பவுலடியார் அறிக்கையிட்டது போல அப்பா வாழ்வோ சாவோ நெருக்கடியோ இன்னலோ இடையூறோ அப்பா இந்த உலகத்திற்குரிய பணமோ புகழோ பொருளோ பேராசையோ எதுவுமே எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லி நாங்களும் அறிக்கையிட்டு வைராக்கியமாய் நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மோடு நடக்க எங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ள ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடித்து, இதோ பவுலடியார் அறிக்கையிட்டது போல, இதோ எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நாங்கள் ஓடி முடித்தோம். இதோ எங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தை அப்பா நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற அந்த நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜெப விண்ணப்பங்கள், இருதயத்துல மடிந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற அப்பா எல்லா பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், சொல்ல முடியாத போராட்டங்கள், ஏமாற்றங்கள், நிந்தைகள், அப்பா நிலை குலைந்து நிற்கிற, அவமானப்பட்டு நிற்கிற, சொல்ல முடியாமல் அப்பா போராட்டத்தோடு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், உறவை இழந்து, உயிரை இழந்து, உடைமைகளை இழந்து அனாதைகளாகவும் திக்கற்ற நிலையிலும் இருக்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய அன்புனாலும் தகப்பனுக்குரிய தாய்க்குரிய உம்முடைய அன்புனாலும் உம்முடைய இரக்கத்தினால உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில உடனிருந்து உதவி செய்து உம்முடைய பரிசுத்த அன்பையும் உம்முடைய பரலோக அன்பையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி, உம்முடைய தகப்பனுக்குரிய அந்த அன்பை உணர்ந்து கொள்ளும்படி அப்பா நீர் அவர்களை வழி நடத்துவீராக. எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. துன்பப்பட்டு கொண்டிருக்கிற, வேதனையோடு இருக்கிற, மரண படுக்கையில் இருக்கிற, இயற்கை அசம்பாவிதங்களினால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உறவுகளை இழந்து இழப்புகளோடு அப்பா சந்திக்க முடியாமல், இழப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா உம்முடைய தெய்வீக சமாதானம் இருதயத்துல தங்குவதாக. உலகம் தர முடியாத அமைதியும் சமாதானம், சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன தைரியமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல அப்பா என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று அறியாமல் நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள் யாவரோடும் இந்த இரவு வேளையில நீர் இடைபடுவீராக. உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய மாட்சியை உம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.